ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet AMMU channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபுட் ரெசிபி எதுவும் இல்லைங்க. பியூட்டி க்ரீம் தான் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, உங்கள் ஃபேஸ்க்கு என்ன க்ரீம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி, ஸ்கின் கேர் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன ரெடி பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஸ் க்ரீம் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அந்த ஃபேஸ் க்ரீம் தான் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஃபேஸ் க்ரீம் எப்படி ரெடி பண்ணான்றது தான் இன்றைக்கான வீடியோவாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த இந்த க்ரீம் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும்ன்றதுனால நீங்கள் கேட்டதுனால இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் போல் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம், ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி சூடேறட்டும். தண்ணி ஏன்னா கொஞ்சம் தான் வச்சுருக்கோம், போட்டோடனே சூடேறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சூடு ஏறட்டும். கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி சூடு ஏறினவுடனே இப்போ என்ன பண்ணுறீங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வந்து செம்பருத்தி இருக்கு இல்லையா, செம்பருத்தி பூ, அதில் இருக்க அந்த முகரம்லாம் எடுத்துகிட்டு செம்பருத்தி பூவை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு அஞ்சு செம்பருத்தி இருந்தால் போதும். சேர்த்துட்டு அது வந்து நல்லா தண்ணியில் வந்து ஊறட்டும். தண்ணியில் இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா அதில் இருக்க சாறுலாம் வந்து இறங்கிடும். பார்த்தீங்களா, தண்ணி கலர் மாறுது பாருங்கள். அந்த சாறுலாம் வந்து இறங்கணும். எல்லாத்தையும் வந்து அந்த சாறில் சுடு தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுங்க. நல்லா இந்த மாதிரி எல்லா பூவும் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், கீழே அடியில் சாறு நிற்குதா? இந்த சாறு தான் வந்து நம்ம இப்போ கலெக்ட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து இதுவாயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். அந்த சாறு மட்டும்தான் நமக்கு தேவை. ஃபுல்லாக வந்து நீங்கள் வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து வேஸ்ட்டு, இது தேவையில்லை, அதை எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ aloe vera gel, aloe vera gel இருக்குங்களா, தெரியுதுங்களா? ஆலிவேரா ஜெல் அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் வந்து நான் இப்போ இதில் போடுறேன். ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
அடுத்தது வந்து இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் எண்ணெய் வேணால், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும் தேங்காய் எண்ணெய். அடுத்து இதில் என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாலு விட்டமின் இ கேப்சூல் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் அதில் கட் பண்ணி சேர்க்க போகிறோம். நாலு கேப்சூல் சேர்த்துக்கோங்க. நாலு இல்லை அஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாலுத்தையும் நான் உடச்சி ஊற்றிடுறேன். நாலு கேப்சியூலும் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ இது கூட என்ன பண்ணுறோன்னா, நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். செம்பருத்தி தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக சேர்த்துக்க வேணாம். சேர்த்துட்டு இதை ஃபுல்லாக நீங்கள் நல்லா பீட் பண்ணணும். நல்லா பீட் பண்ணிங்கன்னா அது கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம செம்பருத்தி அந்த சாறை வந்து ஊற்றுறோம். இதில் ஊற்றி மறுபடியும் நல்லா பீட் பண்ணுங்க. இந்த மா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இருக்கிற மிச்ச சாரியை வந்து நான் சேர்த்துடுறேன். அதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து கடைசியாக இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். சரிங்களா? அப்போ இதை வந்து நம்ம டெய்லி வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தவுடனே அப்ளை பண்ணலாம். கை, கால், முகம் எல்லாமே அப்ளை பண்ணலாம். செம்பருத்தி பூவில் வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் செம்பருத்தி பயன்படுத்தியிருக்கேன் நான். ஆலிவேரா, செம்பருத்தி, விட்டமின் இ கேப்சியூல், அதாவது மாய்ஸ்சரைசிங் பண்ண நம்ம தேங்காய் எண்ணெய், அதையும் சேர்த்து தான் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு வச்சாலும் இது வந்து கெட்டு போகாது. நீங்கள் வெளியவே வச்சு நார்மல் டெம்பரேச்சர்லேயே வச்சு இதை ஸ்டோர் பண்ணலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டெய்லி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈ ஈஸியாக இருக்கும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாது. நான் இதை இப்போ அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் இப்போ ஜஸ்ட் வந்து ஃபேஸ் வாஷ் தான் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு அதை அப்ளை பண்ணி காட்டுறேன்.
பாருங்க, முகம் கழுவிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இதுலேருந்து கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் உங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மெயினாக வந்து நீங்கள் சிகப்பு கலர் செம்பருத்தி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் நார்மலாக ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு பயமும் கிடையாது, எதுவும் கிடையாது. நார்மலாக நீங்கள் எப்போவுமே ஃபேர் அண்ட் லவ்லி எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கைக்கு, கால், உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். டெய்லி யூஸ், காலையிலையும் யூஸ் பண்ணலாம், நைட்டு படுக்கும் போதும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு படுக்கலாம். லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துருக்கோம், அலிவேரா சேர்த்துருக்கோம், மெயினாக வந்து செம்பருத்தி பூ வந்து சேர்த்துருக்கோம். பாருங்க, நல்லாவே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நான் இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் ட்ரை பண்ணாதீங்க, கம்ப்ளூ கண்டினியூவாக ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Tata, bye bye.